நம்ம என்ன பண்ண போகிறோம் மை?
இன்னைக்கு பப்ளி மாஸ் வச்சு ஒரு ஜூஸ் பண்ண போகிறோம். நல்ல வெயில். இப்போ இது ஏன் கட் பண்ணுற அதுக்கான பொருள் சர்க்கரை, ஐஸ் கட்டி, ஜில் தண்ணி எல்லாம் ரெடியாகி வச்சுருக்குது.
சர்க்கரை,
அதையும் இப்போ அறுக்க போகிறோம். இந்த பப்ளி மாஸ் பழமெல்லாம் இந்த மாதிரி தான் பிங்க் கலராக கலந்து இருக்கும். பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குது கலர்.
இனிப்பு புளிப்பு கலந்த மாதிரி
இனிப்பு புளிப்பு கலந்த மாதிரி இருக்குது. இது ஜூஸாக பண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லது, குளிர்ச்சி.
இப்படி இந்த மாதிரி எடுத்தாச்சு, சொலையாக மட்டும் எடுத்தாச்சு.
எடுத்துட்டு நீ இதில் ஜாரில் போடுறோம். நல்லா உதிரி உதிரியாக எடுத்துட்டோம். இது பேர் மலை ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் மற்றபடி என்னன்னு மறந்துட்டுனே.
பப்ளி மாஸ்.
பப்ளி மாஸ். எங்கே ஐஸ் இல்லை,
ஐஸ் கியூப் போட்டாச்சு. இது ஐஸ் வாட்டர் ஊற்றணும்.
அரைக்கணும்.
ஸோ கலக்கி முடிச்சாச்சு.
கலக்கி முடிச்சாச்சு. நான் எடுத்து பாருங்கள், இப்படி தான் இருக்குது. எல்லாம் மாதிரி தான் இருக்குது. ஜூஸ் இந்த கலரில் தான் இருக்குது. எல்லாம் வடிகட்டி எடுத்துட்டேன். நீங்களும் இந்த மாதிரி பழங்கள்லாம் வாங்கி ஜூஸ் போட்டு வெய்ய நேரத்தில் எல்லாருக்கும் கொடுத்து நீங்களும் குடிங்க. வாங்க ஜூஸ் குடிக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
பப்ளி மாஸ் பழம் கிடச்சுன்னா இந்த மாதிரி போட்டு நீங்களும் ஜூஸ் போட்டு குடிங்க. நல்லா இருக்கும், ரொம்ப புளிப்பு இனிப்புமா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.